பொழிச்சலூர் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். சென்னை அடுத்த பொழிச்சலூர் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி கலந்து கொண்டு மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமை துவக்கி வைத்து முதியோர் உதவித்தொகை, விதவை உதவித்தொகை, மகளிர் உரிமைத் தொகை, பட்டா பெயர் மாற்றம் புதியதாக வழங்குதல், மாற்றுத்திறனாளி உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு துறைகள் அமைக்கப்பட்டு அதனை பார்வையிட்டு கால்நடைகளுக்கு உணவு மற்றும் பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள், கர்ப்பிணி பெண்களுக்கு குழந்தை காப்பக பெட்டிகளை வழங்கினார். மேலும் பொதுமக்களிடம் தங்களது குறைகள் குறித்த ஐநூறுக்கும் மேற்பட்ட மனுக்கள் மாவட்ட ஆட்சியர் பெற்றுக்கொண்டு அதிகாரிகளிடம் இதுகுறித்து பரிசீலித்து நிவர்த்தி செய்யுமாறு உத்தரவிட்டார். மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் துணை ஆட்சியர் ஷகிதா பர்வின், ஊராட்சி மன்ற தலைவர் வனஜா தயாளன், துணைத் தலைவர் ஜோசப், ஊராட்சி செயல் அலுவலர் சங்கர் மற்றும் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் உட்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அதுதான் கேட்டு.